எல்லோருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. என் அப்பன் கருப்பன் அருளால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், நலமுடன் வாழ்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு சின்ன ஒரு பதிவு ஒன்று போட போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோக்களை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சில விஷயங்களை கேளுங்க, என்ன அதில் நிறைகுறைகள் இருக்குது அதெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னால் இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு வீடியோக்களை போட முடியும். அதில் நிறைகுறைகளை சொன்னால்தான் அதில் சரி இதுக்கு என்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். அது இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் நிறையா பேருக்கு சொல்லியிருக்கிறேன், சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த சொல்லலாம்னு இருக்கேன். இந்த ல தன்னுடைய லக்னத்துக்கு நாலாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துலே இல்லை அஞ்சாம் இடத்துல வக்ரகதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மனையை விற்றுட்டு வேறு மனையை வாங்கி அதில் வீடை கட்டுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அந்த நாலாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துலேயே அஞ்சாம் இடத்துல வக்ரம் பெற்று உக்காந்துருக்கையில் கட்டுன வீடை ஒன்று வாங்குங்க, இல்லைன்னா அந்த மனையை விற்றுட்டு வேறு மனையை வாங்குங்க. அதே மாதிரி நாலாம் இடத்து அதிபதி ஆறு எட்டில் இருந்தனாலும் அந்த சொத்தில் நிறையா வில்லங்கம், விவகாரங்கள், பிரச்சனைகள் வரும், கடன் உபாதைகள் வரும், மருத்துவ உணர்வு இதெல்லாம் வரத்தான் செய்யும். இந்த நாலு கூடையும் போய் வக்ரம் பெற்று உட்காந்து நாலாம் இடத்துலையே நாலாம் இடத்து அதிபதி நாலுலேயும் அஞ்சாம் இடத்துலையும் வக்ரம் பெற்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த மனையை விற்றுட்டு வேறு மனையை வாங்கிக்கங்க, அதில் வீடை கட்டுங்க. சரி, நாலாம் இடத்து அதிபதி விரயஸ்தானத்தில் அதாவது பன்னெண்டாம் இடத்துல போய் உக்காந்துருக்குன்னுச்சுங்க. வீடு வாசல் சொத்து சுகத்தெல்லாம் கண்டிப்பாக ஒரு வீடு வாசலில் வீடுகளை நல்லபடியாக அமைச்சு கொடுப்பார். ஆனால் அவனே வக்ரம் பெற்றிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வீடை கட்டாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எங்கேயாவது கட்டி இருக்கிற வீடை வாங்கி அதில் குடி போயிருந்துங்க, வாஸ்துப்படி அதை சரி பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் இருந்துக்கலாம். ஆனால் வீடை கட்டணுங்கிற பேரில் போய் கட்டி கட்டி முடிக்க முடியாமல் நிறையா பேர் திணறி இருக்கிறாங்க. அது அப்படியே கிடக்குதுப்பா, அதுக்கு என்னப்பா பண்ணுறது, வழி இருக்குன்னு கேட்டு நிறையா பேர் இருந்தாங்க. அதனால் அதே மாதிரி நாலாம் இடத்து அதிபதியாக ராகு கேதுகள் கூடி பன்னெண்டில் இருந்தாலும் சிக்கல் தான். ஏன்னா அந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள், வில்லங்கம், விவகாரம், நிறையா பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அரசாங்கத்தினால் பறிமுதல் செய்யப்படலாம், போகலாம், வைக்கலாம். செவ்வாயும் கூடி உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க பன்னெண்டாம் இடத்துல வக்ரம் பெற்ற கதையோட இன்னும் நிறையா பிரச்சனைகள் வந்துடும். அதனால் இந்த நாலாம் இடத்து யாருக்காவது ஜாதகத்தில் நாலாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவன் வக்ரம் பெற்றிருக்கிறானான்னு பாருங்க. அது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கட்டின வீட்டை வாங்கி அதில் வாசம் செய்யுங்க, இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் நாலாம் இடத்து அதிபதி வக்ரம் பெறாமல் பன்னெண்டிலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடு கட்டலாம். வீடுகள்னால கொஞ்சம் செலவினங்கள் செய்ய வேண்டியதுனா, ஆனால் உங்களுக்கு ஒரு வீடுன்னு ஒன்றை கொடுத்து விட்ருவாரு கண்டிப்பாக. இதை பா பாருங்கள். இது மாதிரி ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா ஜோதிடர் ஆலோசனையை பற்றி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.